வணக்கம் தமிழ் மக்களே இப்பதான் டிவியில ஒரு நியூஸ் பார்த்தோம் நம்ம சின்னம்மா வந்து சொல்லியிருக்காங்க அந்த அவங்க தான் வந்து ஓ பி எஸ் ஐவை டெல்லிக்கு அமிச்சு வச்சாங்களாம் அவங்கதான் வந்து ஓ பி எஸ் இப்ப மதுரைக்கு அமிச்சு வச்சாங்களாம் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு டவுட் அம்மாவே நீங்க தான் அமிச்சு வச்சீங்களா சின்னம்மா அமிச்சு வச்சிங்களா அமிச்சு வச்சிங்களா அமிச்சு வச்சிங்களா அமிச்சு வச்சிருப்பாங்க அமிச்சு வச்சிருப்பாங்க ஏன்னா எல்லாத்தையும் அவங்க தானே பண்றாங்க அதுல எனக்கு இன்னும் டவுட் இல்ல எங்களுக்கு ஒரு டவுட் இன்னொரு டவுட் உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து வெட்க மானம் சூடு சொரண இந்த கில்டி கான்சியஸ் நான் தான் அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்றா அதே மாதிரி எல்லா எல்லா மாவட்டங்களையும் இளைஞர்கள் பெண்மணிகள் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இந்த ஜல்லிக்கட்டுக்காக அவங்க எல்லாம் என்ன லூஸா வேலைவட்டி இல்லாம வந்து உக்காந்துட்டு இருக்காங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க எல்லாரையுமே ஒருத்தொருத்தரும் வந்து உணர்வு பூர்வமா உயிரா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க வீடு வாசல விட்டுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க எதுக்காக இந்த ஜல்லிக்கட்டு நடக்கணும்

நேற்று வரைக்கும் ஆயமாவா இருந்தீங்க இப்ப திடீர்னு சொல்றீங்களே எங்களால உங்களெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது அம்மா இருந்த இடத்துல கண்டிப்பா உங்களை ஏத்துக்கவே முடியாது ஏதோ சில பேர் வந்து உங்களுக்கு அது இருக்கலாம் ஒரு ஸ்டேபிள் ஃபியூச்சர்ல ஏத்துக்கவே முடியாது சரிங்களா இங்க ஒண்ணு காம்படிஷன் ஒன்னும் நடத்தல அம்மா மாதிரி ட்ரெஸ் போடுறதும் அம்மா மாதிரி நடக்கிறதும் அம்மா மாதிரி பேசுறதும் இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு சின்ன குழந்தைகிட்ட வந்து காட்டி ஏமாத்துற கதையா இருக்குது இதெல்லாம் வந்து இன்னும் நடக்காது இந்த மாணவர்கிட்ட சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொல்றப்பதான் இன்னும் ஞாபகம் வருது தமிழ்நாட்டுல இருக்க சின்ன குழந்தைய கூட உங்களால ஏமாத்த முடியாது சரிங்களா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க வெல்வோம் தமிழ் மக்களே இது நமது உணர்வு நமது உயிர் நமது தமிழ் சரிங்களா தமிழன் என்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம் தமிழண்டா